நான் வந்து உரிமையாக இது என்னுடைய வீடு, என்னுடைய சகோதரர்கள், உங்கள் முன்னிலையில் இந்த படம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கு நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இது என்னுடைய படம் இல்லை, உங்களுடைய படம். அதே மாதிரி நான் எப்போவுமே அண்ணன் சொல்லுவேன், கேப்டன் பிரபாகரன் எப்போ பார்த்தனோ அப்போலேருந்து அது எத்தனை தடவை பார்த்துருக்கேங்கிறது எனக்கெல்லாம் வந்து கணக்கெல்லாம் கிடையாது. நான் சினிமாவுக்கு வந்ததுலேருந்து அவர் அண்ணனாக ஏற்றுக்கிட்டேன், குருநாதருங்கிறத தாண்டி அண்ணனாக ஏற்றுக்கிட்டேன். நான் எதுனாலும் உரிமையாக வந்து அண்ணன் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி பல இடத்துல என் கூட நின்றுருக்காங்க. நேற்றும் அதான் சொன்னேன், திடீர்னு பிளான் பண்ணது, அண்ணன் நீங்கள் இருக்கணும் அந்த இடத்துல அப்படின்னு சொன்னேன். அவங்க இருக்க வேலை எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியும், அண்ணன் எவ்வளோ வேலை வச்சுருக்காங்கன்னு. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எனக்காக வந்ததுக்கு அண்ணனுக்கு நன்றி. பேரரசு சாரும் எனக்கு ஒரு விதத்தில் அண்ணன், பக்கத்து ஊருக்காரவங்க. அவங்க அவங்களுடைய அந்த கமர்ஷியல் படம் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு படத்தை நான் கமர்ஷியலாக கொடுத்துருக்கேன் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மக்களை கட்டி போட்டு போர் அடிக்காத அளவுக்கு ஒரு விறுவிறுப்பாக ஒரு படத்தை கொடுக்க முடியும் அப்படின்னா அவங்களுடைய படங்கள்லாம் அதுக்கு ஒரு உதாரணம். அதே மாதிரி அரவிந்த் சார் அவங்களுடைய படங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி மேடையில் இருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இந்த படம் திரைக்கு வர்றதுக்கு ரெண்டு பேர் என் கூட துணை இருக்காங்க. ஒன்று வந்து பிஜி பிச்சைமணி அண்ணன், அவங்களை எனக்கு அறிமுகப்படுத்தினது இயக்குனர் ரஞ்சித் பாரிஜாதம், சம்பவம் படத்து இயக்குனர். அவருடைய படத்துக்கு வியாபாரத்துக்கு அண்ணன் படம் பார்க்க போயிருக்காங்க. அதை பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, என் சகோதர என் நண்பருடைய படம் நீங்கள் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அந்த படத்தை நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்து ஒரு சந்திப்பு ஏற்படுத்தினாங்க. அண்ணன் வந்து படம் பார்க்கணும்னு சொல்லும்போது அந்த இறுதிக்கட்ட பணிகளில் இருந்துச்சு, சிஜி ஒர்க் இதெல்லாம் பண்ணி இன்ஃபினிட்டி மீடியாவில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ என்னால் காட்சி பண்ண மு படம் காட்ட முடியாதுன்னு கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படிங்கும்போது அண்ணனை அனுப்பிச்சி விட்டுட்டு ரஞ்சித் என் கூட சண்டை போட்டாப்புல, என்ன ஒர்க் இருந்தாலும் அங்கேயே காட்டுங்க அவருக்கு, அவர் பண்ணுவார் அப்படின்னு எனக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க. உடனே அடுத்த நாள் வந்து நான் வந்து அந்த பண்ணியிருக்க ஒர்க்கெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்குறக்காக ஒரு காட்சி எனக்கு கொடுத்தாங்க. அந்த காட்சியில் அண்ணனுக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்று கூட கிடையாது, ஸ்டீரியோ தான், டூ டூ ட்ராக்ல தான் பண்ணோம். அதை வந்து இன்ஃபினிட்டி மீடியாவில் காட்டும்போது படம் பார்த்து முடித்தார். பார்த்து முடிச்சுட்டு நான் போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்ட்டு போயிட்டார், எதுவுமே சொல்லலை. எனக்கு வந்து சரி அவசரப்பட்டு படம் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. திரும்ப அடுத்த நாள் வந்து ஆஃபீஸில் என் கூட ஒரு ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு எண்டில் வந்து நான் சார் சாருன்னு சொல்லும்போது, விஜய் இனிமேல் சாருன்னு சொல்லாத அண்ணன் கூப்பிடு அப்படின்னாரு. எனக்கு அதிர்ச்சி, சாருன்னு கூப்பிடாதுன்னு சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் ஷாக்காக இருந்துச்சு. பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் அண்ணன் உனக்கு ஒரு அண்ணனா நான் இருப்பேன், இந்த படத்தை எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணி ரிலீஸ் பண்ணு அப்படின்னாரு.
அந்த நிமிஷத்துலேருந்து அவர் வந்து சுரேஷ் அவர் வந்து அந்த தேட்டர் சைடெல்லாம் கண்ணு பார்த்து அண்ணன் சா அண்ணனுடைய சார்பாக எஸ்டி சுரேஷ்குமார் அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து ராத்திரி பகல் தூங்காமல் இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து பதினோரு படம் வந்து திரையரங்குக்கு அந்த ஒரு ஒன்றாம் தேதி வரும்போது அந்த பதினோரு படங்களில் இது ஒரு முக்கியமான படமாக முன்னு மக்கள் மத்தியிலையும் பத்திரிகையாளர் மத்தியிலும் நிறுத்துறதுக்கு அவங்க கடுமையான உழைப்பு உழைச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். அது அது மட்டும் இல்லை, பத்திரிகையாளர்களுக்கு இதே திரங்க திரையரங்குகளை நான் காட்சிப்படுத்தும் போது எனதுடைய நண்பர்கள், நீண்டகால நண்பர்கள் நிறைய பேர், அதிகமான நண்பர்கள் பத்திரிகை ஊடகங்களில் இருக்கிறதுனால அவங்க எல்லாமே அவங்களுடைய படமாக கொண்டாட ஆரம்பித்தாங்க. இது ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோலையும் வந்து மக்கள் வந்து நான் எதிர்பார்க்கல தேவி கருமாரி ஃபுல்லாகும்ட்டு ஃபுல்லாச்சு. ரிவ்யூவில் எல்லாருமே பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்த பத்திரிகை நண்பர்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் இந்த படத்தை வரவேற்ற பெருமை வரவேற்பு அளித்த இவ்வளோ படங்களுக்கு மத்தியில் இந்த படத்துக்கு ஒரு தனித்து வரவேற்பு அளித்த அனைவருக்கும் எங்களுடைய சார்பாக, எங்கள் இயக்குனர் சங்கம் சார்பாகவும் எங்களது சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த படம் மிகப்பெரிய இன்னும் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். இந்த படத்தை ஏதாவது குறை இருந்தால் தனிப்பட்ட முறையில் இணை துணை உதவி இயக்குநர்கள், இயக்குநர்கள், என் நண்பர்கள் என்னிடம் தனிப்பட்ட முறையில் சொல்லுங்கள். நிறை இருக்குது, இந்த படம் மக்கள்கிட்ட நல்ல விதமாக போய் சேரணும், மக்கள் வந்து பார்க்கணுன்னா பத்திரிக்கை முன்னாடி உங்களை கருத்தை பதிவு பண்ணிக்கோங்க. அது படத்துக்கு மேலும் வலு சேர்க்கும். ஆனால் ஒரு விஷயம் சொன்னார் சுரேஷ், வந்து நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரிலீஸ் ரெகுலேஷன் வந்துட்டு அது என்ன ப்ராப்ளம் என்னென்னா, ஒரு தேட்டரில் வந்து அஞ்சு மூணு படம் ரெண்டு படம் வைக்கிறதுக்கு தான் அந்த பிளெக்ஸ் வைக்கிறதுக்கு தான் இடம் இருக்குண்ணே. பதினோரு படம் ரிலீஸ் ஆகுது. அப்போது பதினோரு படத்துடைய ஃப்ளெக்ஸ் போகுது, பதினோரு படத்துடைய போஸ்டர் போகுது, அதுக்கான ப்ளோ போகுது, எல்லா மெட்டீரியலும் ப்ரொடியூசர்ஸ் கொடுக்குறோம் நம்ம. நான் உதாரணத்துக்கு நான் பாடியில் ஒரு தேட்டர் போகுதுன்னா நம்ம படம் தேட்டரில் இருக்குது, பெரிய க்ரௌட் இருக்குது, ரெண்டு படம் தேட்டர்லேயே இல்லை, ஷோ பிரேக்கு, அந்த படத்துக்கு வந்து ஃப்ளெக்ஸ் இருக்குது, நம்ம படத்துக்கு ஃப்ளெக்ஸ் இல்லை. நான் ரா மாயாஜாலில் படம் பார்த்துட்டு ஃபுல் க்ரௌடு, அதில் பார்த்துட்டு நைட்டு ப பன்னெண்டே முக்காலுக்கு நான் பாடி போய் அந்த ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, இங்கே க்ரௌடாக இருக்குது கொஞ்சம் வாங்க அப்படின்ட்டு. போனால் நம்ம படத்து ஃப்ளெக்ஸ் எதுவுமே இல்லை. நான் தேட்டருக்காரவங்க கிட்ட கேட்குறேன், ஏங்க என் படத்து ஃப்ளெக்ஸ் வரல, இவ்வளோ க்ரௌடு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அந்த படங்களில் போகுதா, ஸ்க்ரீனில் இப்போ போகுதான்னா, சார் இங்கே இருக்க க்ரௌடெல்லாம் உங்கள் படத்துக்கு வந்தது, இதே அளவு க்ரௌடு நேற்று வந்துருச்சு சார் அப்படின்னு. அப்போ இந்த ஃப்ளெக்ஸை வச்சுருந்தா இன்னும் வந்து இந்த படம் இந்த தேட்டரில் இருக்குங்கிற ஒரு குறைஞ்சபட்ச ஒரு ஞாபகமாவது மக்களுக்கு வரும், தேட்டருக்கு வர்றதுக்கு அது இயல்பாக இருக்குமே அப்படிங்கும்போது, சார் இங்கே ரெண்டு மூ நீங்கள் பார்த்தீங்க மூணு ஃப்ளெக்ஸ் தான் வைக்க முடியும், பதினோரு ஃப்ளெக்ஸ் வந்து இங்கே கிடக்கு, நான் எந்த ஃப்ளெக்ஸ் வைக்கிறது அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு. அதே மாதிரி நம்ம வந்து கியூபுக்கு பணம் கட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நான் எல்லாரும் பணம் கட்டிடுறோம். ஆனால் எல்லாருக்கும் ஒரு ஷோ ஒரு ஷோ ஒரு ஷோ கிடைக்கிது. தேட்டர் பிடிக்கிறதுல அவ்வளோ காம்படிஷன் இருக்குது. இதனால தயாரிப்பாளர்கள் த மிகப்பெரிய கஷ்டத்தை சந்திக்கிறாங்க. ஒரு வரமுறை இல்லாமல் இருக்குன்னு. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியாவது ஒரு ரிலீஸ் தேதி அறிவிக்கணும். அப்போ தான் வந்து ஓகே இந்த படம்லாம் வருது, நம்ம அடுத்து தள்ளி வரலான் இருக்கும். ரிலீஸ் தேதி எல்லாரும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி அறிவிச்சு நம்ம மிகப்பெரிய ஒரு விளம்பரத்தை செஞ்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ரிலீஸ்க்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு படத்தை கொண்டாந்து புகுத்துறாங்க.
ஸோ இது மாதிரியான ஒரு ஒரு செயல் வந்து ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியை அழிச்சிரும். இந்த தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம் இயக்குநர்கள் நல்லா இருக்க முடியும். தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் நல்லா இருந்தால் தான் ஒட்டுமொத்த துறையுமே நல்லா இருக்க முடியும். அதனால இது இது எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு வேணும்னு. அதே மாதிரி ஒரு தேட்டரில் ஒரு படம் ஹிட் ஆச்சு, அது கலெக்ஷன் ஆகுதுன்னா முதல்ல வந்து அஞ்சு தேட்டர் இருக்குன்னா மூணு தேட்டரை கொடுத்துருவாங்க, ரெண்டு தேட்டரை மற்ற மற்ற படங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரித்து கொடுப்பாங்க. இப்போ அஞ்சு தேட்டர் இருக்குன்னா அஞ்சு தேட்டரையும் அந்த படத்துக்கு கொடுத்துட்டு மீதி தேட்டர்லாம் தூக்கிலம் போட்டுறாங்க, உயிரோட கொன்றாங்க. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் வாழ்றதுக்கு தானே உலகம். இந்த இந்த தேட்டரில் என்ன ஒருத்தர் மட்டும் தான் உட்காரணும், வேறு யாரும் உட்காரக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு தேட்டரை ஒரு ஒருத்தர் மட்டும் ஆக்கிரமம் பண்ணுறது நியாயமா? அது ஜனநாயகமா? ஒட்டுமொத்த திரையரங்கும் ஒருத்தனே ஆக்கிரமம் பண்ணா அது ஜனநாயக படுகொலை இல்லையா? நீ முதல் போட்டுட்டு இருக்கனா நீ மற்றவங்களாம் என்ன போடுறான்? தயாரிப்பாளர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆட்களே இதை செய்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு படத்தை கொண்டு வந்து வச்சுட்டு மாலில் இந்த படத்துக்கு கொடுக்காத இந்த படத்துக்கு கொடுன்ற பேரை சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? சூழ்நிலை வரும் நிச்சயமா. எனக்கு எந்த பயம் கிடையாதுங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பத்து சினிமா துறையில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர் அத்தனை பேருக்கும் தெரியும். எந்த நேரத்தில் எப்போ எப்படி தோல் உரிக்கணுங்கிறத நிச்சயமா செய்வேன். அமைதியா இருக்குன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. இது ஏன் படத்துக்காக பேசல. அதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள், உங்க கூட இருக்கிறது உண்மையான பத்திரிகையாளர்களா போலி பத்திரிகையாளர்களான்னு நீங்க தான் அடையாளம் காட்டணும். இதை பிஆர்ஓ சங்கமும் இயக்குனர் ச முதல்ல தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், அதுக்கடுத்து பிஆர்ஓ சங்கம், இந்த மூணு சங்கமும் உண்மையான பத்திரிகையாளர்களுக்கு இங்கே இங்கே வந்து அவங்களுடைய கௌரவம் பறிக்கப்படுது, அவங்களுடைய அங்கீகாரம் பறிக்கப்படுது. போலியான பத்திரிகையாளர், போலியான ஊடக யூடியூப்பாளர், இவங்க வந்து நல்ல படத்தையும் காசு வாங்கிட்டு தவறாக எழுதுறாங்க. இது ஏன் படத்தை மட்டும் இல்லை, இன்னும் சில படங்களையும் நிறைய நான் காரணம் காட்ட முடியும். இது வந்து ஒரு முதல் போடுறவங்களுக்கு தான் அதோட வழி தெரியும். அதனால தயவு செய்து நீங்க நீங்க வந்து இந்த சமுதாயத்தில் ஊடகத்தில் நீங்க பதிவு பண்ணும்போது, அதாவது நல்ல பத்திரிகையாளர்கள், நேர்மையான பத்திரிகையாளர்கள், நேர்மையான யூடியூபர்கள் அவங்கெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம், போட்டுறோம். ஆனால் அவங்க சாயல்லையே அதே மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு போலி இருக்கும். ஒரு ஒரு வயலில் வந்து வெள்ளு நெல் விளையுதுன்னா அதில் களையும் இருக்கும். அந்த மாதிரி எல்லா துறையிலும் இருக்காங்க, அது இங்கேயும் இருக்காங்க. அது களை எடுக்க வேணுன்றது தான் என்னுடைய கோரிக்கையாக வச்சுக்கிறேன். தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம் அண்டு பிஆர்ஓ சங்கம், மக்கள் தொடர்பாளர் சங்கம், இந்த மூணு.